கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டு திருவள்ளூரில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கையில் பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியில் இருந்த முதுநிலை மருத்துவ மாணவி கடந்த 9ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக காவல்துறையோடு இணைந்து பணியாற்றும் தன்னார்வலர் சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டு சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யக்கோரி இந்த படுகொலையை கண்டித்தும் நாடு முழுவதும் மருத்துவர்கள் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே இந்திய மருத்துவ சங்கம் மருத்துவ மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பில் படுகொலைக்கு நீதி வேண்டி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் இந்திரா மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் என 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை ஏந்தி படுகொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவருக்கு நீதி வேண்டி மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யுமிட்டு கோஷமிட்டனர். இந்நிகழ்வானது மருத்துவர் சுதர்மான் மற்றும் மருத்துவ மாணவர் ஜெயபிரகாஷ் ஆகியோர் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய மருத்துவ சங்கம் தமிழ்நாடு வடக்கு மண்டல கிளையின் தலைவர் டாக்டர் காசி மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் மருத்துவ மாணவர் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ஜமுனா ராணி, இந்திய மருத்துவ சங்க இளம் மருத்துவர் கூட்டமைப்பு தலைவர் டாக்டர் ஹரிஹரன் மற்றும் திருவள்ளூர் கிளையின் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நாங்கள் இந்திய மருத்துவ சங்கம் ஐஎம்ஏனுடைய வடக்கு மண்டல துணைத் தலைவர், நார்த் ஜோன் வைஸ் பிரசிடென்ட். என் பெயர் டாக்டர் காசி. இன்றைக்கு இந்திய மருத்துவ சங்கம் அகில இந்திய அளவில் ஏறத்தாழ 3.5 லட்சம் மருத்துவர்களை கொண்ட இந்திய மருத்துவ சங்கம் அறைகூவல் விட்டு இருக்கிறபடி 24 மணி நேர வேலை நிறுத்தம், அவசர சிகிச்சை தவிர மற்ற அனைத்து சேவைகளையும் நாங்கள் இந்தியா முழுவதிலும் இன்று நடத்தவில்லை. அதற்கு எங்களுடைய கோரிக்கை இரண்டே ரெண்டு. ஒன்று, படுகொலை செய்யப்பட்ட மருத்துவ மேற்படிப்பு மாணவி மரணத்திற்கு நீதி வேண்டும். இரண்டாவது, அகில இந்திய அளவில் மருத்துவ பணியாளர்கள், மருத்துவமனைகள் பாதுகாப்பு சட்டம் வேண்டும். இந்த ரெண்டு தான் எங்களுடைய கோரிக்கைகள். ஒரு மருத்துவமனையிலேயே பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் மருத்துவர்களுக்கு, மருத்துவ மாணவிகளுக்கு, பெண் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் நாங்கள் எப்படி மருத்துவ சேவை செய்ய முடியும்? இந்த மருத்துவராவது தன்னுடைய உயிருக்கு பயந்து கொண்டு மற்ற உயிர்களை எப்படி காப்பாற்ற முடியும்? இந்த கேள்விகளை இந்த தேசம் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள நல்லெண்ணம் கொண்ட அனைத்து மக்களும் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். எனவே இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு உடனடியாக மருத்துவர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அகில இந்திய பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
அரசுகளை கேட்பதெல்லாம் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், மருத்துவ பாதுகாப்பு சட்டம் வேண்டும். பொதுமக்களை கேட்டுக்கொள்வதெல்லாம் நாங்களும் உங்களில் ஒருவர், உங்களுக்கு பணி செய்யவே நாங்கள் மருத்துவம் பயின்றிருக்கிறோம். நீங்கள் என்னதான் அடித்தாலும் உதைச்சாலும் இன்றும் மட்டும் இல்லை, இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் நாங்கள் மருத்துவ பணியை தொடர்ந்து செய்வோம் என்று சொல்லி உறுதி கோரிக்கொண்டு உங்கள் ஆதரவு, நல்ல ஆதரவு, நல்ல விதமான ஆதரவு எங்களுக்கு என்றைக்கு வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.